என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல அஞ்சாவது டைப்ல சி செக்ஷன் வந்தாச்சு. இதுல வந்து பார்த்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப ஈஸியாவே போட்டுடலாம். எப்படி கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, x is to y equal to 3:5 எனில் 5x plus 3y is to 15x minus 2y ஆனது அப்படின்னு 2019 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதாவது x is to y equal to 3:5ங்க. அதாவது எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ 5ன்னு அர்த்தம். இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா முதல் எக்ஸ் இருக்கா, அப்போ முதல் நம்பர் 3ன்னு அர்த்தம். ஓகேவா? எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடுங்க. அப்புறம் ரெண்டாவதா வந்து ஒய் இருக்கா, அப்போ ரெண்டாவதா இருக்கிற 5 வந்து ஒய்யோட வேல்யூ. அப்போ எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 5 போடுங்கன்னு அர்த்தம். இதான் மீனிங். சரியா? அப்போ இங்கே என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? இதை அழிச்சிட்டுமா? இது புரியுது இல்லையா? ஓகே. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 5x plus 3y, அதுக்கு அடுத்தது ரேஷியோ, நெக்ஸ்ட் 15x minus 2y அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 5 போடணும். போட்டு சுருக்குனா ஆன்சர் போடலாமா? இங்கே பாருங்க, நான் இந்த இடத்துல 3ன்னு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல 5ன்னு போட்டுக்கிறேன். புரியுதா? அதுக்கப்புறம் இங்கே எக்ஸ் இருக்குது 3ன்னு போட்டுக்கிறேன். இங்கே ஒய் இருக்குது 5ன்னு போட்டுக்கிறேன். இப்போ பெருக்குங்க, 5 3 5 3 15. இங்கே பாருங்க 15 ப்ளஸ்ஸு, அதுக்கப்புறம் 3 5 15. புரியுதா? அங்கே 3 இருக்குது, அங்கே 5 இருக்குது. ஒய்யோட வேல்யூ 5, ஆல்ரெடி 3 இருக்குது. ஐ 3 5. ஓகேவா? இது பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரேஷியோ வச்சுட்டு அடுத்தது இங்கே பாருங்க 3 15, 15 15 30, 30 ஒரு 15 45 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? மைனஸ் அப்புறம் 2 5 10 அப்படின்னு வந்துடும். கரெக்டாக பாருங்க, கரெக்ட். இப்படியே மனசுலேயே போட்டுடலாம். இப்போ கூட்டுங்க, 15ஓட 15 கூட்டினா 30ன்னு வரும். 30 ரேஷியோ. நெக்ஸ்ட் 45ல் 10 போச்சுன்னா 35ன்னு வரும். ஸோ 30:35 ஆன்சர். இது இன்னும் சுருக்க முடிஞ்சால் சுருக்கணும் இல்லையா? சுருக்கலாம். எதில்? அஞ்சாவது இல்லை, 5 5 25, 6 5 30, 7 5 35. அப்போது 6:7 தான் ஆன்சர். பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கணக்கு கொடுத்துட்டாவே x y, x is to y is equal to 3:5ன்னு சொல்லிட்டாவே எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 5 போடுங்க, சுருங்க, ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இன்னும் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம், இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இது 2019 டிஎன்பிஎஸ்சியில் தான் கேட்டிருக்காங்க. X is to y equal to 3:4 எனில் 4x plus 5y is to 5x minus 2y ஆனது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸிங்க. என்னன்னா இப்போ தான் நான் சொன்னேன், எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4 போடுங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 4x plus 5y, அதுக்கப்புறம் ரேஷியோ 5x minus 2y அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இப்போ என்ன சொன்னேன்? எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 3 போடணுமா? அந்த இடத்துல பாருங்க 3 போட்டுக்கிறேன், ஒய் இருக்கிற இடத்துல 4 போட்டுக்கிறேன், இங்கே 3 போட்டுக்கிறேன், இங்கே 4 போட்டுருக்கேன். கரெக்டாக? இப்போ பெருங்க, பெருக்கிட்டு போட்டால் ஆன்சர் வந்துடும். 4 3 12. கரெக்டாக? அங்கே 4 இருக்குது, அங்கே 3 இருக்குது. 4 3 12 ப்ளஸ்ஸு 5 4 20. ஓகேவா? இந்த ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ப்ராக்கெட், இங்கே 5 இருக்குது, இங்கே 3 இருக்குது. 5 3 15 மைனஸ்ஸு ஒரு நாள் நாங்கள் 8 அப்படின்னு வந்துடும். ரைட்டா? ரைட்டு. இப்போ என்ன பண்ணுங்க, அடுத்தது கழிச்சுக்கோங்க. அதாவது முதல்ல 12 கூட 20 கூட்டணும். 12 கூட 20 கூட்டணும், 32ன்னு வரும். 32. ஓகேவா? ரேஷியோ 15ல் 8 போகணும். 15ல் 8 போச்சுன்னா என்ன வரும்? 10ல் 8 போனால் 2, மீதி 5 இருக்குது, 7. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் வாய்ப்பில் 32 வராது, 35 தான் வரும். அப்போ 32:7 ஆப்ஷன் சி தான் சரியானது. பாருங்க, ஒரு செகண்ட் கெட்ட கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அடுத்தது இதை பாருங்களேன், இப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து 2020 TNPSCல கேட்டிருக்காங்க. M is to N equal to 3:2 எனில் 4m plus 5n divided by 4m minus 5n விகிதம் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? எங்கெல்லாம் m இருக்கோ அங்கே 3 போடுங்க, எங்கெல்லாம் n இருக்கோ அங்கே 2 போடுங்கன்னு அர்த்தம். சரியா? போடலாமா? அங்கே பாருங்க, 4m plus 5n divided by 4m minus 5n. கரெக்டா? ரைட்டுங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், அப்படியே அப்ளை பண்ணிடலாம். எங்கெல்லாம் எம் இருக்கோ அங்கே 3 போடணுமா? அந்த இடத்துல நான் 3 போட்டுறேன். 3. எங்கெல்லாம் என்ன இருக்கோ அங்கே 2 போடுங்க. சரிங்களா? இங்கே 3, இங்கே 2. கரெக்டாக? இப்போ பெருக்கிடுங்க. இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது. 4 3 12. ஸோ 12 ப்ளஸ்ஸு இங்கே 5 இருக்குது, இங்கே 2 இருக்குது, 5 2 10 அப்படின்னு வந்துடும். டிவைடட் பை நெக்ஸ்ட் இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது, 4 3 12 அப்படின்னு வரும். மைனஸ் 5 2 பெருக்குன்னா 5 2 10 அப்படின்னு வரும். சரியா? இப்போ பெருக்கி போட்டேன், அப்படியே சுருக்கிடலாம். 10ஓட 12 கூட்டினா 22ன்னு வரும். கரெக்டா? 10ல் 12 போனால் 2ன்னு வரும். சூப்பருங்க. இது அடிக்கலாம், இன்னொரு வாட்டி அடிக்கலாம் தானே? அடிக்கலாம். இங்கே பாருங்க, ஓ 2 2, ஓ 2 2, ஓ 2 2. அப்போது 11 டிவைட் பை 1ங்க. இது இப்படி கூட எழுதலாம், 11:1 இப்படி கூட எழுதலாம். இது எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி பார்த்தா என்ன இருக்கு, இது பாருங்க, 11:1 ஆப்ஷன் ஏ தான் சரியான, சாரி டி தான் சரியான விடை. நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், A is to B இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இந்த ஃபார்மேட்டை ஏ பை பின்னு எழுதிக்கலாம். அப்போ ஏ பை பியை ஏ is to பின்னு எழுதலாம். புரியுதா? சூப்பருங்க, தெளிவாயிடுச்சுங்களா? ரைட்டு. இப்போ நம்ம ஹோம் ஒர்க் கொடுக்கலாமா? போடுங்க. X is to Y equal to 2:3 எனில் 6x minus y is to 3x plus 2y என்ற விகிதத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ 2 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ 3 போடுங்க. ஸோ இதில் அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ 2:3, பி வந்து 3:2, சி வந்து 4:3, டி வந்து 3:4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. அடுத்தது பார்த்தீங்களா 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆத்தாடி. ஸோ இங்க பாருங்க, x is to y equal to 2:1 எனில் x square minus y square is to x square plus y square அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஸோ இப்போ ரொம்ப ஈஸி, நல்லா கவனிச்சிங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2 போடணும், அப்படி தானே மீனிங்க. எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 1 போடணும். அப்போ பாருங்க, x square minus y square bracket close பண்ணிட்டு ரேஷியோ வச்சுக்கிட்டு x square plus y square, கரெக்டுங்களா? ரைட்டுங்க. இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2 போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 1 போடணும், கரெக்டா? அப்போ 2 அங்கே 1, சரிங்களா? இந்த பாருங்க, இப்போ முதல்ல இங்கே 2, இங்கே மேலே இது இருக்குல்ல, நான் ஒன்றா ஒரு ஸ்டெப் எழுதிக்கிட்டுமா, 2 ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர், அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர், கரெக்டாக பாருங்க. ஸோ எக்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே 2 போட்டேன். எக்ஸ் ஸ்கொயர்னா அப்போ 2 நடுக்கு 2, எக்ஸ் 2 ஸ்கொயர்னு வரும், புரியுதா? அப்போ ஒய் ஸ்கொயர்னா ஒய்யோட வேல்யூ 1, அப்போ ஒய் ஸ்கொயர் அப்படின்னா 1 ஸ்கொயர் அப்படின்னு எழுதியிருக்கேன், புரியுதா? தெளிவாயிடுச்சா? ரைட். இப்போ பாருங்க, ஸ்கொயர் பண்ணிட்டு தான் எப்பவுமே நம்ம கழிக்கணும், ஓகேவா? அப்போ இங்கே பாருங்க, 2 2 4 மைனஸ் 1 எத்தனை முறை பெருக்குனா 1 தான் வரும், 1 போட்டுருங்க. அப்போ 4ல் 1 போச்சுன்னா 3 வந்துடும். இந்த வேலை முடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இங்கே 2 ஸ்கொயர் இருக்குது, 2 2 4 வருமா? ஓகே. நெக்ஸ்ட் ப்ளஸ் இருக்குது, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும், 4ஓட 1 கூட்டினா 5ன்னு வரும், அவ்வளோதாங்க. 5 3:5. இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சரு. அப்போ 3:5 ஆப்ஷன் டி தான் சரியான விடை. 2014 Group 4 எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க சிம்பிளாக. இப்போ இன்னொரு கணக்கு ஹோம்ஒர்க் தர போடுங்க, கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கோம். 2023 TNPSCல கேட்டிருக்காங்க. A is to B equal to 2:5 எனில் 5A minus B is to A plus B இன் மதிப்பு. இப்போ என்ன பண்ணுங்க, ஏ இருக்கிற இடத்துல 2 போட்டுருங்க, பி இருக்கிற இடத்துல 5 போட்டுருங்க, சுருக்குங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ வந்து 1:1, பி வந்து 5:7, சி வந்து 5:2, டி வந்து 7:5. அவ்வளோதான், போடுங்க. புரியுதுங்களா? ரைட்டு. அடுத்தது இது கொஞ்சம் ட்விஸ்டட் கொஸ்டின். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான், எந்த இயர்னு எழுதலை, நான் ஆன்லைன் டெஸ்ட்ல எழுதிடுறேன். 2x is to y equal to 8:5 எனில் 3x plus 3y is to 4x minus 2y இன் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க.
கன்ஃபியூஷனே வேணாம். என்னன்னா இப்போ பொதுவாக இதுக்கு முன்னாடி இந்த கணக்கு பாருங்களேன், A is to B equal to 2:3 இல்லை 5 அப்படின்னு வச்சுங்களேன். அப்போ ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 5ன்னு அர்த்தம்னு சொல்லிட்டேன். ஆனால் இந்த கணக்கில் 2x is to y equal to 8:5ன்னு சொல்லிட்டாங்க. இதுவும் அதே தான். இப்போ ஒய்யோட வேல்யூ 5, எக்ஸ் 2xோட வேல்யூ 8. ஓகேவா? அதாவது எக்ஸுக்கு முன்னாடி நம்பர் கொடுத்துருந்தா அதோட சேர்த்து தான் எழுதணும். அப்போ இது எப்படி எழுதலாம்? 2x equal to 8ங்க. எனக்கு எக்ஸ் தான் தேவை, ஏன்னா இந்த இடத்துல நம்ம எக்ஸோட வேல்யூ தான் அப்ளை பண்ண போகிறோம். அப்போ பெருக்கில் இருக்கிற 2 ஈக்குவல் டு என்ன நடக்கும் போச்சுன்னா வகுத்துல மாறிடும். கரெக்டா? அப்புறம் ஒரு 2ல் பாதி 1, 8ல் பாதி 4. அப்போ எக்ஸோட வேல்யூ 4. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் சுருக்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் இவ்வளோ ஸ்டெப்லாம் வேணாம். இந்த இடத்துல 2x இருக்கா, இந்த 2 வந்து மொதல் நம்பர் 8ஆ, 8ல் வகுத்துருங்க. வகுத்தா 4ன்னு வரும். அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போடுங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். சரியா? புரியுதுங்களா? Right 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 right. போடுங்க போடுங்க. இங்கே பாருங்களேன், 3x plus 4, இல்லை 3y தான். 3y east, அதுக்கப்புறம் 4x minus 2yங்க. Correct. இப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே என்ன பண்ணணும்? 8 போட்டுறாதீங்க, 4 போடணும். ரைட்டா? அப்போ 4. எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 5 போடுங்க. அப்போ 4 இங்கே 5. ஓகேவா? இப்போ பெருக்கிடுங்க. 3 4 12 ப்ளஸ்ஸு 3 5 15. சூப்பரு. ஈஸ்ட்டு. மறுபடியும் இந்த இடத்துல இங்கே 4 இருக்குது, இங்கே 4 இருக்குது. நன்னாங்கு 16 மைனஸு ஈரஞ்சு 10. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஸ்டெப் எழுதிக்கலாம். இப்போ 15 கூட 20, 15 கூட 12 கூட்டினா எவ்வளோ வரும்? 19 20, 5 25, ஒரு 27. கரெக்டா? 27 is to இந்த 16ல் 10 போச்சுன்னா 6ன்னு வருங்க. 6. இப்போ இதுக்கு மேலே சுருக முடிந்தா சுருகுங்க, சுருகலாம். ஏன்னா மூணாயிரத்தில் வரும் இல்லை. அங்கே பாருங்களேன், ஈர் 3 6, 9 3 27. கரெக்டா? 9:2. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ ஆன்சர் 9:2 இருக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. அடாடா, ஆட்டகாசமாக வந்து பாருங்க. ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டா. புரியுதா? தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பருங்க. பார்த்தீங்களா, 2015 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. Super super. என்னன்னா A divide by B is equal to 9/5 எனில் A plus B divide by A minus B என்பது 2015 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி போடலான்னா ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிச்சிங்களேன். இப்போ நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், ஏ is to பியை ஏ பை பின்னு எழுதலாம். கரெக்டா? அப்போ ஏ பை பியை ஏ is to பின்னு எழுதலாம். கரெக்டா? கரெக்டு. இப்போ பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா கன்ஃபியூஷன் ஆக வேணாம், நமக்கு கணக்குக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம்னு சொன்னேன். அப்போ A divide by B is equal to 9 divide by 5ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இதை எப்படி எழுதலாம்? ஏ is to பின்னு எழுதலாமா? ஏ பை பியை. அப்போ 9 பை 5 9:5 எழுதலாம். சரிங்களா? அப்போ இது வந்து எப்படி எழுதலாம்னா A is to B equal to 9:5. இதைத்தான் அப்படி கொடுத்துருக்காங்க பின்னத்தில். சரியா? அப்போ நமக்கு தெரியும், இது வந்து நீங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லைங்க, ஜஸ்ட் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக சொன்னேன். ஏன்னா ஏவோட வேல்யூ முதல் நம்பர் 9, பியோட வேல்யூ ரெண்டாவது நம்பர் 5. அப்போ இந்த இடத்துல அப்படி இங்கே பாருங்க, ஏவோட வேல்யூ மேலே கத்து. அப்போ ஏ is equal to நம்ம என்ன எடுத்துக்கலாம், 9ன்னு எடுத்துக்கலாம். பி is equal to 5ன்னு எடுத்துக்கலாம். அப்போ எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே 9 போடுங்க, எங்கெல்லாம் பி இருக்கோ அங்கே 5 போடுங்கன்னு அர்த்தம். சரியா? புரியுதுங்களா? ஸோ இதை இப்படி இந்த வடிவத்தில் நம்ம எழுதிக்கணும். ஓகேங்களா? புரிஞ்சிச்சுங்களா? சூப்பருங்க சூப்பருங்க. இப்போ இதெல்லாம் புரியத்துக்கு தான் சொன்னேன், இதை வேணா எழுதி வச்சுங்க. பட் புரிஞ்சுட்டா அது எழுதி வேணாம். அப்போ என்ன பண்ணலாம், எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே பாருங்க, A plus B divide by A minus பின்னு கொடுத்துருக்காங்க. எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே 9 போடுங்க, எங்கெல்லாம் பி இருக்கோ அங்கே 5 போடுங்க, டிவைட் பை 9 மைனஸ் 5. சரிங்களா? 9ஓட 5 கூட்டினா 14ன்னு வருங்க. கரெக்டுங்களா? ரைட்டு. அடுத்தது 9ல் 5 போச்சுன்னா 4ன்னு வருங்க. ரைட்டா? ரைட்டு. இப்போ அடிக்கலாங்க. எப்படி அடிக்கலாம்? 4ல் பாதி 2, 14ல் பாதி 7. அப்போது 7 டிவைட் பை 2 அப்படின்னு வரும். இல்லை 7:2 எப்படி வேணாலும் போடலாம். அது ஆப்ஷனில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு அந்த மாதிரி போட்டுருங்க. அப்போ ஆப்ஷனில் அது பாருங்க, 7 டிவைட் பை 2 தான் பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரு செகண்டில் போட்டுடலாம். கரெக்டா? இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கை தருவோம். 96வது கேள்வி போடுங்க. A divide by B is equal to 9 divide by 7 எனில் A minus B divide by A plus B என்பது, இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஆப்ஷன் ஏ 1/8, பி 2/9, சி 9/5, டி 8. என்ன வெறும் 8 இருக்குது அப்படின்னா மேபி 8 டிவைட் பை 1ன்னு கூட வரலாம் ஆன்சர். நீங்கள் அடிச்சு பார்த்தா புரியுதுங்களா? அப்படி வந்துச்சுன்னா கீழே இருக்கிற ஒன்று அவங்க கன்சிடர் பண்ணலன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதே வந்து ரேஷியோவில் எதுனா 8:1ன்னு கூட கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை மாற்றி இதே கொஸ்டினில் ஆப்ஷனில் ரேஷியோவில் கொடுத்தாங்கன்னா 8:1ன்னு கொடுக்கலாம். ஆனால் நம்ம பின்னத்தில் எழுதும் போது கீழே ஒன்றுன்றத கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? மேபி ஆப்ஷன் டி வந்தா, நீங்கள் தான் ஒர்க் அவுட் பண்ண போறீங்க, வந்தா பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. 15 செகண்டில் பர்ஃபெக்டாக ஒரு டைப்பை முடிச்சிட்டேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு கிளாஸை போட்டால் ரேஷியோ டாப்பிக்கை முடிச்சிடலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.